Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம கீரை கடையல் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரைங்க. அரைக்கீரை வந்து நம்ம இன்றைக்கி கடைய போகிறோம். நல்லா சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு போடாமல் தாங்க இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். பருப்பு போட்டும் செய்யலாம். நான் வந்து பருப்பு போடாமல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு கிண்ணத்தில் போட்டிருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்டு கீரை எடுத்திருக்கேங்க. அதுக்கு வந்து மூணு தக்காளி, ஒரு பத்து பல் பூண்டு, பச்சை மிளகா வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் எடுத்துருக்கேங்க. இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக புளிப்பாக தான் இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே கீரையில் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ கீரை கொஞ்சம் நல்லா வேகட்டோங்க. மூடி போடாதீங்க. மூடி போடாமல் நல்லா வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் இருக்காது, கலரும் மாறிடும். குக்கர்லலாம் ஒரு சிலர் வேக வைப்பாங்க. குக்கர்லலாம் நீங்கள் வேக வச்சிங்கன்னா கீரையோட கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நீங்கள் கிண்ணத்தில் இது மாதிரி வேக வச்சு செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ கீரை நல்லா வெந்திருக்கு, பாதி அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துடலாங்க. தண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சட்டியில் போட்டு நம்ம கீரை வந்து கடைஞ்சிக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா தக்காளி, பூண்டு, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா கடைஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் கீரையை போட்டு கடைஞ்சிக்கலாம். நீங்கள் இது மாதிரி சட்டியில் கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுட்டு கீரை வந்து நல்லா கடைஞ்சிக்கலாம். இப்போ கீரை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உளுந்து கொஞ்சம் போட்டுக்குங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்குங்க. ரெண்டு காஞ்ச மிளகா வந்து கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். உங்ககிட்ட வடகம் இருந்ததுன்னா நீங்கள் வடகம் போட்டு தாளிங்க, டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கீரையில் எடுத்து போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கீரையில் எடுத்து போட்டுக்கிறேன். சூப்பராக கீரை கடையில் வந்து ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.